ஆன்மீக பயணத்தின் போது yoga எனக்கு அறிமுகமானது.
Welcome to this moment of serenity and inner peace.
Yoga என்பது வெறும் உடல் பயிற்சி அல்ல, அது மனதையும் ஆன்மாவையும் சுத்திகரிக்கும் ஒரு கருவி என்பதை அப்போது உணர்ந்தேன்.
Take a deep breath. Welcome to this moment of serenity and inner peace. Take a deep breath.
ஐயா, யோகா உங்களுக்கு எப்படி உதவியது?
யோகா உடலை கட்டுப்படுத்தி மனதை அமைதியாக்கியது மகனே. மனம் அமைந்த பிறகுதான் தியானம் ஆழமாகிறது.
fifty thousand, sixty thousand, do I hear seventy?
அந்த நாட்களில் பல சாத்துக்களை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அவர்கள் ஒவ்வொருவரின் வாழ்வும் ஒரு புத்தகம்தான்.
Going once, going twice, sold.
அவர்கள் அனுபவங்கள் எனக்கு வழிகாட்டியாகின.
fifty thousand, sixty thousand, do I hear seventy? Going once, going twice, sold.
ஐயா, அவர்கள் உங்களிடம் என்ன கற்றுக் கொடுத்தார்கள்?
சாத்துக்கள் சொன்னது சுலபமானதுதான். அடக்கம், கருணை, தியானம். ஆனால் அந்த சொற்கள் வாழ்வில் செயல்பட்டபோது அது தெய்வீகமாக மாறியது.
ஒரு சந்நியாசி என்னிடம் சொன்னார், உலகம் முழுவதும் ஓடி பதிலை தேட வேண்டாம், உன் உள்ளத்துக்குள் செல், அங்கேதான் எல்லா உண்மையும் இருக்கிறது என்று.
ஐயா, அந்த வார்த்தைகள் உங்களை பாதித்ததா?
ஆமாம் மகனே, அந்த வார்த்தைகள் என் உள்ளத்தில் விதையாக பதிந்தன. அந்த விதை பின்னர் ஆன்மீகத் தேடலாக மலர்ந்தது.
யோகாவும் தியானமும் ஒன்று சேர்ந்தபோது என் ஆன்மீகப் பாதை ஆழமானதாகியது. உடல் கட்டுப்பாடு மன அமைதியை கொடுத்தது. மன அமைதி ஆன்மீக விழிப்புணர்வை தந்தது.
ஐயா, அந்த அனுபவங்கள் உங்களை ஒரு புதிய நிலைக்கு எடுத்துச் சென்றதா?
ஆம் மகனே, அதுவே என்னை அடுத்தபடிக்கு தயாராக்கியது. அதாவது தெய்வீக அனுபவத்தை நேரில் காணும் நிலை.
In this sacred space, we gather with hearts full of gratitude, ready to embark on a journey of shared purpose and connection.
yoga எனக்கு உடலைக் கற்றுக் கொடுத்தது. சாத்துக்கள் எனக்கு ஆன்மாவின் பாதையை திறந்தனர். இந்த இரண்டும் சேர்ந்து என் ஆன்மீக பயணத்தை வலுப்படுத்தின.
In this sacred space, we gather with hearts full of gratitude, ready to embark on a journey of shared purpose and connection.
குடும்பமும் வேலையும் இருந்தாலும் என் உள்ளம் எப்போதும் ஒரு புனித அழைப்பைக் கேட்டது. இந்த உலக வாழ்க்கையை தாண்டி ஆன்மாவின் பாதையில் செல்ல வேண்டும் என்ற குரல் அதிகரித்தது.
ஐயா, அந்த முடிவை எடுக்க உங்களுக்கு பயமா இருந்ததா?
மனிதனுக்கு வாழ்க்கை தீர்மானங்களில் எப்போதும் பயம் வரும் மகனே. ஆனால் ஆன்மீக அழைப்பு வந்தால் அந்த பயமே ஒரு வலிமையாய் மாறுகிறது.
என் மனம் என்னை அழைத்த வழி துறவறம். நான் உலகப் பிணைப்புகளை விட்டு ஆன்மீக பயணத்தை தொடங்கினேன். அது ஒரு சாதாரண பயணமல்ல, அது என் உள்ளத்தின் உண்மைக்கான யாத்திரை.
ஐயா, வீட்டை விட்டு விலகும் அந்த கணம் எளிதா இருந்ததா?
அது வலி தரும் மகனே. ஆனால் அந்த வலியே என் ஆன்மாவை சுத்தப்படுத்தியது.
காடுகளில் நாட்கள் கழிந்தன. உணவு மிகக் குறைவு. உறங்குமிடம் எளிமையானது. ஆனால் அந்த இயற்கையின் மடியில் நான் உணர்ந்த அமைதி, அதை எந்த அரண்மனையும் தர முடியாது.
ஐயா, அந்தச் சிரமங்களை நீங்கள் எப்படித் தாங்கினீர்கள்?
சிரமங்களைத் தாங்கியது என் மனமல்ல மகனே, அது என் உள்ளத்தின் நம்பிக்கை.
அந்த துறவற நாட்களில் முதன்முதலாக நான் உள்ளத்தில் கரையும் ஆனந்தத்தை அனுபவித்தேன். உடலும் மனமும் இல்லை, ஆன்மா மட்டுமே இருந்தது. அதுவே என் முதல் துறவற அனுபவம்.
ஐயா, அந்த அனுபவம் எப்படி இருந்தது?
அதைச் சொல்வது கடினம் மகனே, அதை அனுபவிக்க வேண்டும். அது கடலின் ஆழத்தைச் சொல்லுவது போல. ஆனால் அந்த ஒரு தருணம் என் வாழ்க்கையை முற்றிலும் மாற்றியது.
முதல் துறவற அனுபவமே எனக்கு உணர்த்தியது, உண்மை வெளியில் கிடையாது, அது என் உள்ளத்தில் ஏற்கனவே உள்ளது. பல ஆண்டுகளாக என் மனம் தேடிய அந்த கணம் வந்தது. என் ஆன்மீக குருவை முதன்முதலாக கண்டேன். அவர் பார்வை என் உள்ளத்தை கிழித்து நீராக என் ஆன்மாவை தொட்டது.
ஐயா, அந்தக் கணத்தில் உங்களுக்கு என்ன தோன்றியது?
நான் தேடிய எல்லா பதில்களும் அவரின் கண்களில் இருந்தது போல தோன்றியது மகனே.
குரு சொன்னார், உண்மை எங்கும் தேட வேண்டாம், உன் உள்ளே செல், அங்கேயே எல்லாம் இருக்கிறது என்று. அந்த வார்த்தைகள் ஒரு துளி அமுதம் போல் என் மனத்தில் ஊறிவ.
ஐயா, அந்த ஒரு சொல் உங்களை எவ்வளவு மாற்றியது?
அந்தச் சொல் என் வாழ்க்கையின் திசையை மாற்றியது மகனே. குருவின் அருள் என்பது வார்த்தை அல்ல, அது உள்விழிப்பு.
குருவின் அருகில் இருந்தபோது சேவை செய்வதிலேயே ஆனந்தம் இருந்தது. பாத்திரம் கழுவுவது கூட ஒரு தியானமாக ஆனது. சிஷ்யனின் வாழ்க்கை அது சுவாமியின் சுவாசத்தில் கலந்து வாழ்வது போன்றது.
ஐயா, குருவின் அருகில் இருப்பது எப்படியோ சொர்க்கத்தில் இருப்பது போலதானே?
ஆமாம் மகனே, குருவின் அருகில் இருப்பதுதான் உண்மையான சொர்க்கம். ஏனெனில் அவர் உன் அறியாமையை எரித்துக் கொண்டு உள்ளத்தில் ஒளி கொளுத்துகிறார்.
ஒரு நாள் குருவின் அருகில் தியானத்தில் அமர்ந்திருந்தபோது என் உள்ளத்தில் ஒரு தீபம் எரிந்தது. அந்த ஒளி உடலைத் தாண்டி ஆன்மாவை நிரப்பியது. அதுவே குருவின் அருள்.
ஐயா, குருவின் அருள் இல்லாமல் ஆன்மீகப் பயணம் சாத்தியமா?
இல்லை மகனே, புத்தகங்கள் அறிவை கொடுக்கும். ஆனால் குரு அவர் அனுபவத்தை நேரடியாக உன் உள்ளத்தில் விதைக்கிறார்.
குருவின் அருள்தான் எனது ஆன்மீக பயணத்தின் சுவாசம். அவர் இல்லாமல் நான் எதுவுமல்ல.
தியானத்தில் ஒரு தருணம் வந்தது. கண்களை மூடியபோது உள்ளே ஆயிரம் சூரியர்கள் பிரகாசிப்பது போல உணர்ந்தேன். அந்த ஒளி, அது வெளியில் அல்ல, என் உள்ளத்திலிருந்ததே.
ஐயா, அந்த ஒளி உணர்வு உங்களை பயமுறுத்தவில்லையா?
இல்லை மகனே, அது பயமல்ல, அது பரமானந்தம்.
மற்றொரு நாள் தியானத்தில் அமர்ந்திருந்தபோது உள்ளே ஒரு நாதம் ஒலித்தது. அது ஒரு ஓங்காரத்தின் ஒலி போல. அந்த ஓசை என் மூச்சோடு கலந்தது. உலகம் முழுவதும் அந்த ஓசை மட்டுமே ஒலிப்பது போல இருந்தது.
ஐயா, அது உண்மையில் கேட்கும் ஒலியா அல்லது உள்ளத்தில் தோன்றியதா?
மகனே, அந்த ஒளி வெளியில் இல்லாமல் உள்ளத்தின் ஆழத்தில் தோன்றியது. ஆனால் அது வெளி உலகத்தையும் தாண்டிச் சென்ற உணர்வு.
ஒரு நாள் என் அகந்தை முழுவதும் கரைந்து போனது. நான் என்ற உணர்வு மறைந்தது. நான் உலகமாயானேன். பறவைகளில் நான், காற்றில் நான், நதியில் நான். அந்த ஒன்றிணைவுதான் தெய்வீக அனுபவம்.
ஐயா, அந்த நிலையிலே உங்களுக்கு உடலே இல்லை போல இருந்ததா?
ஆம் மகனே, உடல் ஒரு புடைசல் போலக் கரைந்தது. ஆன்மா மட்டும் மிச்சமாயிருந்தது.
ஒரு தருணத்தில் என் உள்ளத்தில் தெய்வீக உருவம் தோன்றியது. அது எந்த மதத்திற்குரியது என்று சொல்ல முடியாது, ஆனால் கருணையும் அன்பும் நிறைந்த ஒளியாக இருந்தது. அந்த காட்சி என் ஆன்மாவை உருகச் செய்தது.
ஐயா, அது உங்கள கற்பனையா?
இல்லை மகனே, அது என் கற்பனை அல்ல, அது ஆன்மாவின் விழிப்பு. தெய்வம் எப்போதும் உள்ளத்தில் இருந்தது. அன்றுதான் அது எனக்கு வெளிப்பட்டது.
தெய்வீக அனுபவங்கள் எனக்கு கற்றுக் கொடுத்தது, தெய்வம் எங்கோ தூரத்தில் இல்லை, அது நம்முள் ஒளிந்திருக்கிறது. அதை காண்பதே ஆன்மீக பயணம்.